அனைவருக்கும் வணக்கம். அன்பின் வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. உங்களுக்கு தெரியும், இன்று மன்னாரில் சரியாக மாலை நான்கு மணிக்கு இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தது. நான் அங்கே நேரடியாக சென்றிருந்தேன். அங்கே சென்றிருந்த வேளையில் நிறைய விடயங்கள் நடந்தது. மக்கள் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார்கள். பின் மக்களை மன்னார் மாவட்டத்தின் செயலாளர் இன்று விசேட கண்காணிப்புக்கு வந்த குழு அழைத்திருந்தது. என்ன விடயம் என்று கேட்பதற்கு அதற்கும் நான் சென்றிருந்தேன். பின்னர் மக்களுக்கு அவர்கள் கூறிய விடயம், மற்றது மருத்துவ பரிசோதனையில் தற்பொழுது வெளிவந்துள்ள முடிவுகள் அனைத்தையும் ஒரே காணொலியாக இதில் நான் படி பதிவிட வந்திருக்கின்றேன். காணொலியை பார்த்துவிட்டு வரலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
நாங்கள் முயற்சிகள் எடுத்தோம். அந்த அதுக்கு கொள்கை பிரச்சனையா இருந்தேன்னு சொல்லி எங்களுடைய பிரதிநிதிகள் சொன்னார்கள். அதனால அது எங்களுக்கு கைகூட இல்லை. இல்லை இல்லை, அது அது நடந்தது. ஏனென்றால் நாங்கள் ஒரு இருபது பேருக்கிட்ட போய் இதை முன்னெடுத்தோம்.
இல்ல, என்னன்னா மூன்று மூன்று விஷயம்தான்.
அதை நீங்கள் யாருன்னு கேட்டார்கள்.
முதலாவதா வந்து இந்த டாக்டர் அசாத் டிரெக்டர் உடனடியாக தற்காலிக பணியிடை நீக்கம் சரி ஆக குறைஞ்ச செய்யப்படணும் ஒன்று முதலாவது. ஏண்டா சிந்துவுக்கு பிறகு இந்த தங்கச்சி வனஜா சரிதானே, அடுத்த ஆறுன்னு தெரியாது. டாக்டர் அசாத் உடனடியாக சென்ற கவர்மெண்டாலேயோ சென்ற சுகாதார அமைச்சர் கௌரவ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களிடம் கேட்கிறோம். இப்ப டாக்டர் அசாத் இது செகண்ட் டைம் இல்ல, இது இதுக்கு ரெண்டு மூண்டா தெரிஞ்ச ரெண்டாவது தரம், தெரியாத எத்தனையோ தரம் இருக்குது. டாக்டர் அசாத் உடனடியாக தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்படணும் ஒன்று. அடுத்தது பதினஞ்சு வருஷமா இன்னும் மீள் கட்டமைக்கப்படாத அதே பழைய வைத்தியசாலை சிற்றூழியர் சங்கம் இருக்குது. அது இன்றைக்கே ரீஃபார்ம் செய்யப்பட வேணும், இன்றைக்கே அது செய்ய வேணும். ரெண்டு. அடுத்தது ஒரு திறமையான அனுபவம் வாய்ந்த ஒரு புதிய விஓஜி இங்க வரணும். இது மூன்று. இந்த மூன்று விஷயமும் செய்யறதுக்கு யாரா அப்ரூவலோ யார அனுமதியோ தேவையில்லை. சுகாதார அமைச்சர், கௌரவ புதிய சுகாதார அமைச்சர், நல்ல ஒரு அமைச்சர். இந்த அரசாங்கத்தை நாங்க மதிக்கிறோம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சகோதரி அவர்களை நாங்க மதிக்கிறோம். சிறப்பா செய்து வர சிறப்பான கவர்மெண்ட். இந்த மூன்று விஷயத்தையும் உடனடியா நீங்க மன்னாருக்கு செய்து தாங்கன்றதான் இந்த இடத்துல நாங்க கேட்கிறோம். இந்த மூன்று விஷயமும் செய்து தரப்படும் வரைக்கும் நான் சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தை இந்த இடத்துல ஆரம்பிக்கிறேன்.
அதே நேரம் விஓஜி பாபு சார் வந்து அவர் பெரும்பாலும் வருத்தத்துக்குள்ளவர். அவருக்கு நிறைய வருத்தம் இருக்கு. முதல் ஒரு நோயாளியை கொண்டு ஒரு நோயாளியை சுகப்படுத்தலாது. அவர் பூரண வருத்தம், அவர் சுகர் அதுன்னு கூறுபட்ட வீசிங் இருக்குது, ஏசிகள் இருந்து அவரால் வைத்தியம் பார்க்க இயலாதாம். அப்படி ஒரு நிலையில அவர் தனிப்பட்ட காரணத்துக்காக உயிரிழப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது. தொடர்ந்து குடும்பம் குடும்பமாக சேர்த்து சாகடிச்சுடுவார். சிந்து, சிந்துவோட கணவன், இன்றைக்கு வனஜா, வனஜாவோட கணவன் நிலை என்னன்னு தெரியாது. இப்படி இது ஒரு தொடர்கதையாக போய் கொண்டிருக்குது.
சங்கிலி தொடர்.
இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் போராடணும். வளமையை போல யாழ்ப்பாணத்திலிருந்தோ வவுனியா இருந்தோ யாரும் எங்களுக்கு வேணாம்.
ஓ, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சுகாதார அமைச்சிலிருந்து நேரடியாக எங்களுக்கான தீர்வு கிடைக்கணும். அது வரைக்கும் தொடர்ந்து எத்தனை நாள் ஆனாலும் நாங்கள் இந்த போராட்டம் முன்னெடுக்கணும்.
ஓ, நாங்க போக மாட்டோம்.
யாரும் இந்த போராட்டத்தை பின்வாங்க வேணாம். எங்கட எங்கட தனிப்பட்ட ரீதியில் நாளைக்கு இன்றைக்கு வனஜா குடும்பம், நாளைக்கு எந்த குடும்பமாக இருக்கலாம், உங்களோட குடும்பமாக இருக்கலாம். இதை நாங்கள் எந்தவித அரசியல் சாயம் பூசக்கூடாது.
ஒரு சாயம் இல்லை.
மன்னார் மன்னார் மக்களுக்கான இந்த நீதியை கேட்டு எல்லாரும் களத்தில் நிற்கணும்.
இவர் இவர் பிரசாந்த் சொன்ன மாதிரி நாங்க இந்த இடத்தை விட்டு இந்த மூன்று கோரிக்கையும் இது செய்ய வரைக்கும் போக மாட்டோம் நாங்க.
எல்லாரும் பெற வேணாம், எல்லாரும் எல்லாரும் பெற வேணாம். எல்லாருக்கும் பொருளாதார ரீதியில் நெருக்கடி இருக்குது. எல்லாரும் பெற வேணாம். குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் ஒவ்வொரு வீரம் ரொட்டேஷன்ல வாங்க, நாங்கள் நிற்போம், இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம்.
ஓ,
இதுக்கான சரியான ஒரு தீர்வு மத்திய அமைச்சில் மத்திய சுகாதார அமைச்சருக்கு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதுக்காக தான் சொல்கிறோம், எல்லாரையும் கட்டாயப்படுத்தலை, எல்லாருக்கும் பொருளாதார ரீதியாக வேலையை போங்க, குடும்பத்திலிருந்து ஒவ்வொருத்தராக ரொட்டேஷனில் வாங்க. இதுக்கான தீர்வு கிடைக்கும் மட்டும் தொடர்ந்து நாங்கள் நிற்போம் களத்தில். இது அரசியல் என்று இல்லை, ஒரு மரண வீட்டில் அரசியலுக்கு இங்கே உள்ள எந்த அரசியலும் திறந்தாலும் தாக்கல் இல்லை. மக்களோட பிரச்சனை, மன்னர் பிரச்சனை முன்னிறு நடத்தணும். அதுதான் எங்களோட மெயின் கோரிக்கை. நீங்கள் எல்லோரும் உங்களோட சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போ வந்ததுக்கு பிறகு இன்னும் நிறைய ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் புரட்சியாக பெரிய அளவில் நடத்துவோம்.
அது மட்டுமில்ல, மிக முக்கியமான விடயம், மன்னார் வைத்தியசாலை வடமாகாண சுகாதார அமைச்சு இருந்த காலம் தொட்டு மன்னார் வைத்தியசாலை கட்டிடங்களிலும் சரி, உபகரண ரீதியாகவும் சரி, மன்னார் வைத்தியசாலை மன்னார் மக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
டாக்டர் அசாத் பதவி விலகணும் ஒன்று, டிரெக்டரா ஆஸ் அ டிரெக்டரா ஒன்று. அடுத்தது வந்து பதினஞ்சு வருஷமா ரிஃபார்ம் பண்ணப்படாம இருக்கிற வைத்தியசாலை சிற்றூழியர் சங்கம் மீள திருப்பி அமைக்கணும் ரெண்டு.
அந்த வகையிலே இந்த வனஜாவினுடைய இறப்பு இறுதி இறப்பாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது வந்து அனுபவம் வாய்ந்த விஓஜி ஒரு ஆள் இங்க வரணும்.
தேவையற்ற விடயங்களை தவிர்த்து கொண்டு இந்த வனஜாவுக்கான நீதி கிடைக்க வேண்டும்.
இந்த மூன்று விஷயமும் அது இது இது மூணு இமீடியட்டா செய்வோம்.
அதே வேளையில எங்களுடைய மத்திய சுகாதார அமைச்சரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, ஏற்கனவே விடப்பட்ட கோரிக்கைகளின் கோரிக்கைகளோடு மன்னார் வைத்தியசாலை மீள் கட்டுமானம் செய்யப்பட வேண்டும்.
இமீடியட்டா இருக்கிறது மூணு ஓ
மன்னார் வைத்தியசாலைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் புதிய அரசாங்கத்தினூடாக வழங்கப்பட வேண்டும். இனி எந்த ஒரு இழப்பும் மன்னார் வைத்தியசாலையிலே இருக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
இனவாதம் எந்த யாரும் எந்தவித சாதியோ சமயமோ இனமோ அரசியல் தவறாம மன்னார் என்ற ரீதியில் எல்லாரும் ஒன்று போடணும். இந்த போராட்டத்தை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும். அதில் எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம். எந்தவித தயவு மன்னார மக்களை உங்களோட உங்களோட குடும்பத்தை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் நேரடியாக களத்துக்கு வாங்க, நேரடியாக போராடுங்க. இதுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கணும். அது வரைக்கும் நாங்கள் களத்தில் நிற்போம். நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக நில்லுங்க. நன்றி.
தெளிவுபடுத்துங்க, தெளிவுபடுத்துறீங்களா? ஒன்றுமே செய்யறீங்க இல்லையே. கதவை பூட்டுறீங்க வச்சு. ஏன் பூட்டுறீங்க? நாங்கள பயங்கரவாதிகளா? நீதி கேட்க வந்தவங்களுக்கு நீதி பதில சொல்லணும். இங்க கேள்வி ஒன்று எழுப்பினா பதில் வரணுமே. ஒன்றும் இல்லாம கிடக்குது. இது என்ன? இது ஒவ்வொரு தரம் கொல்ல போறீங்களா? நாளைக்கு எங்கட வீடு
நாடகம் பாக்குறாள், நாடகம் நாடகத்தை காட்டுறோம்.
இதே போல நடக்குது. இப்படியே திடீர்னு கொல்லுங்க. ஒவ்வொரு உயிரா போய்க்கொண்டு கேட்டோம்.
காட்டுறாளுங்க.
எப்படிதான் போராட்டம் செய்தோம்.
பொது சொத்துக்களை கை வைக்காம ஆர்ப்பாட்டத்துக்கு.
அண்ணா சீலண்ணா
ஃபாதர் ஃபாதர் எல்லாரையும் ரோட்டு கடுங்க ஃபாதர், பிரச்சனை ஆயிரும். அதான் அண்ணா, எல்லாரையும் ரோட்டு கடுங்க, எல்லாரையும் ரோட்டு கடுங்க ஃபாதர், எல்லாரையும் ரோட்டு கடுங்க ஃபாதர். அவங்க போலீஸ் வந்தா பிரச்சனை ஆயிரும். அண்ணா அப்படி செய்யுங்க, உள்ள போய் அதெல்லாம் உடைக்கிறது.
நாங்க பேஷன் பார்த்துட்டு இருக்காங்க, உடைக்காங்க, அவங்க தூக்கி எறிகிறாங்க.
நான் இந்தியாவிலிருந்து வந்து என் பிள்ளைய பறிகொடுத்தேன்.
அதான் டினேசன், அவ்வளவு பேரையும் வெளியில எடுங்க ப்ரோ. அவன் போலீஸ் வந்தான்னா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும். என்ன அதான் அதான் அண்ணா, அவ்வளவு பேரையும் வெளியில
வெளியே வெளியே.
ஏன்னா பிரச்சனை ஏன்னா பிரச்சனையை மாத்தி விட்டுருவாங்க ப்ரோ.
இல்லை இல்லை, நாங்கள் வெளியில போகணும், நாங்கள் உள்ளுக்குள்ள வரக்கூடாது.
அதான் வெளியில போ.
ஓ, ஒரு கேட் கேட் போட்டு வெளியில நிற்போம்.
வெளியில எடுங்க எல்லாரையும், வெளியில எடுத்துக்காங்க.
வரட்டும். ஜிஏ வரமாட்டீங்க, நிப்போ.
டாக்டர் அசாத், டாக்டர் அசாத் பதவியில
அசாத இன்றைக்கு வெளியேறணும். மன்னார் மாவட்டத்துக்கு
நிர்வாகம் இருக்கக்கூடாது.
அன்றைக்கு அசாத நிர்வாகம் இருக்கக்கூடாது.
மன்னார் மாவட்ட வைத்தியசாலையுடைய நிர்வாகம்
மன்னார் பொது வைத்தியசாலையில இருக்கிற இன்றைக்கு அந்த அதிகாரி வந்து வெளியேறணும்.
අපි ඔබතුමාලා පොලිසියට අපි වැරද්දක් කියන්නේ නැහැ.
ஒன்று இல்ல, ரெண்டு இல்ல, பல இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
අපි පොලිසියට වැරද්දක් කියන්නේ නැහැ. අපි පොලිසියට නම් අත්‍යවශ්‍යයෙන්ම වැරද්දක් කියන්නේ නැහැ.
இதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது.
අපි පොලිසිය ගරු කරනවා.
மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்றோம்.
අපි පොලිසිය ආදරය කරනවා. අපි පොලිසිය වැරද්දක් කියන්නේ නැහැ මොනව.
இன்றைய தினம் இவர் வெளியேற வேண்டும். எங்கள் முன் நின்று
අපිට ඩොක්ටර් අසාද් මෙතන ඉඳලා අයින් වෙන්න ඕනේ, නැත්නම් ඉල්ලස් වෙන්න ඕනේ. එච්චරයි අපි කිව්වේ. වෙන මොනවත් නෑ.
இது வந்து டாக்டர் இல்ல, சரி, கொலை தான் நடந்துருக்கு.
பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா ஒரு அட்டெண்டன்ட் யூனியன் இயங்குது. ஏன் இன்னும் திருத்தப்படல? பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷமா அட்டெண்டன்ட் யூனியன் நடக்குது. ஏன் மாத்துறீங்க? இல்ல இப்பயே மாத்தலாமா? ரஜ என்ன ஜனரஜ ஜனரஜ யூனியன் தான் அந்த யூனியன். கொழும்புல தங்களுக்கு சாதகமா இங்க ஆட்கள் தங்களோட ஓட்டிக்கு வேணும்ன்றதுக்காக எண்ணூறு பேர் எண்ணூறு சிற்றூழியர் மெம்பர்ஸ் நீங்க பகடக்காயாகி வச்சிருக்கீங்க. அவன் இருக்கிற தலைவர் தனக்கேட்டாப்புல ஆபரேஷன் தியேட்டர்ல தனக்கு தெரிஞ்சவனையும் கேண்டீன்ல தனக்கு தெரிஞ்சவனையும் டியூட்டி போடுறான். இத பார்த்துட்டு இவன் டிரெக்டர் கோமாளி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். டாக்டர் ஆசாத்.
டிரெக்டர் பொம்பளைய கூட்டி கொடுக்குறேன். அப்ப
அண்ணா ஜி அண்ணா ஜி வர ஜி.
என்ன பிரச்சனை நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க, நாங்க சொல்ல கேளுங்க. முதல்ல என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம். இவங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா? இப்ப நாங்க வந்து எங்களுக்கு தான் இழப்பு. இப்ப எல்லாருக்கும் அவங்க வந்து அவங்க டியூட்டியை செய்யலாம். ஆனா நாங்க வந்து இழந்தாக்க அப்படிதான் கேட்போம். அது நியாயத்தை எங்களுக்கு தரணும்.
அவன் என்னத்தை சொல்ல போறாரு?
அதான் அதால நாங்க பொறுமையா இருக்கிறோம். நாங்களாம் அன்பா தான் கதைக்கிறோம்.
ஜிஏவோட கதைப்போம். இப்ப ஜிஏ தானே இப்ப இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு.
என்ன அப்ப அர்ஜுனா வந்தா கள்ள காவாலின்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு தேவையில்லை, அரசியல் ரீதியா இல்ல.
இது மக்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ஜிஏ வரட்டும்
இப்ப அன்றைக்கு செத்தானா அவனை ஒரு இதா சொல்லி கூப்பிட்டு விட்டாங்க. இன்னைக்கு அதே அதே இதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்ப அப்ப யாரு
நாலு பேர் செத்துட்டாங்க. நாலு பேருக்கு ஜிஏ வந்து பதில் சொல்லிக்கொண்டே இருக்கு. நாலு பேருக்கு பதில் சொல்லிக்கொண்டே இருக்கு.
இருக்கிறவன் தான் இருக்கிறான். என்ன இங்க
எத்தனை வருஷமா இது நடக்கும்? நாளைக்கு காலையிலும் இதே நடக்கும் போது.
என்ன நாங்களும் மனுஷன் தானே, எல்லாரும் மனுஷன் தானே, எல்லாரும் மனுஷன் தானே. யாருக்கெல்லாம் புள்ள பெற்றவங்க குடும்பக்காரன் நாளைக்கு
காணொலியை பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. இனியும் இப்படி ஒரு மருத்துவ கொலை வந்து இந்த வைத்தியசாலைகளில் நிகழ்வதை மக்கள் இப்படி ஒரு எதிர்ப்பின் மூலமாக எதிர்ப்பதன் மூலமாகத்தான் இதை நிறுத்த முடியும். நீங்களும் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.